இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்தீங்க, ஜிஎஸ்ல இருந்து எங்களுக்கு வீடியோ போடுங்க மேம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? அதனால இப்ப ஜிஎஸ்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய முதல் வீடியோ நம்மளோட பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம நியூ அப்டேட் சிலபஸ்ல இருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க இல்லையா? பதினஞ்சு கொஸ்டின்ஸ்ல உங்களுக்கு எங்க இருந்து வருது? பாலிட்டில இருந்து வருது. அப்ப இந்த பாலிட்டில முதல் தலைப்பு, முதல் டாபிக் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பு. ஓகேங்களா? TNPSC க்கு நம்ம பாலிட்டில இருந்து பாத்துட்டு இருக்கோம். சோ பாலிட்டில இருந்து நமக்கு என்ன முதல் தலைப்பு என்னன்னா இந்திய அரசியல் அமைப்பு. இதுக்கான ஒரு வீடியோஸ் தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப பிரெத்தா இல்லாம குட்டி குட்டியான வீடியோஸ் தான் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா சின்ன சின்ன வீடியோஸா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்செப்ட். இந்த பெரிய கான்செப்ட் ஈஸியா மண்ணில போய் உட்காந்துக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்னதா பிரிச்சு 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 பார்த்தோம் அப்படின்னா ஈஸியா மைண்ட்லயும் நிற்கும், கிளாரிட்டியும் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஓகேங்களா? சோ இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற கான்செப்டை நம்ம சின்ன சின்னதா பிரிச்சு பிரிச்சு பார்ப்போம். ஆனா இந்த பிரிச்சு பார்த்ததுக்கு முன்னாடி இந்த இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டது, இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது இது ஒரு it's just a book அப்படின்னா கரெக்ட் தான், இது ஒரு சாதாரண ஒரு புக்கு தான். ஆனா இந்த புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்டரி என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்த புக்கை படிக்க முடியும். ஓகேங்களா? இப்ப நம்ம புக்கை படிக்கணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை, ஆனா அந்த புக்கை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம கண்டிப்பா படிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்திய அரசியல் அமைப்போட ஒரு சின்ன ஒரு ஹிஸ்டரியை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா என்ன நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா என்ன? உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்மளுக்கு சிலபஸ்ல பதினஞ்சு கொஸ்டின் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்கிற அந்த பாலிட்டில இருந்து வரும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு ஒவ்வொரு டாபிக்கும் முக்கியன்றது ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? இப்ப வாங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள போயிடலாம். நான் ஏன் ஃபர்ஸ்ட் டாபிக் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எடுத்தேன், ஐசி எடுத்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமான கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு பார்ட். ஓகேங்களா? இதை பத்தின இல்லாத கொஸ்டின் பேப்பர்ன்றதே கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதுல இருக்கிறது கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இதுல இருந்து அப்படியே இந்த பாலிட்டியோட அந்த சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு மூணு லைன்ல இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் இருக்குல்ல, அந்த மூணு லைன் சிலபஸ் வந்து கண்டிப்பா மேக்ஸிமம் ஒரு twenty questions twenty twenty percent questions இதுல இருந்து வந்துடும். ஓகேங்களா? அப்ப டுவெண்ட்டி பிப்டீன்ல டுவெண்ட்டி பர்சன்ட் கொஸ்டின்ஸ் இருந்து வருதுன்னா அப்ப இந்த பாட்டை முதல்ல முடிச்சிடணும். அதுக்காக தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்ப நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். முதல்ல இந்திய அரசியலமைப்பு எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு க்ளூ தெரியுமா? ஆஹ் நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம வந்து எங்க இருந்து கரெக்டா இதை ஸ்டார்ட் பண்ணுவோம்? ஓகே, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணோம், பிரிட்டிஷோட என்னது பிரிட்டிஷ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட காலனி ஆதிக்கத்துலதான் நம்ம இருந்திருக்கோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட கண்ட்ரோல்ல தான் நம்ம இருந்திருக்கோம், அவங்களுக்கு அடிமைகளா இருந்திருக்கோம், நம்ம படிச்சிருக்கோம். கரெக்டா? அந்த மாதிரியான ஒரு பீரியட் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற இந்த பீரியடும். கரெக்டா? ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளுக்குன்னு ஒரு ரூலிங் வேணும், நம்மளுக்குன்னு ஒரு சட்டம் வேணும், நம்மளுக்குன்னு ஒரு கருத்து இருக்கணும், நம்மளுக்குன்னு உரிமை இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சோம். அப்படி யோசிச்சதோட விளைவுதான் ஒவ்வொருத்தரா ஆளுக்கு ஆளுக்கு கருத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது நைன்டீன் டுவெண்ட்டி டூல நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த நைன்டீன் டுவெண்ட்டி டூல காந்தி வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, காந்தி தெரியும் இல்லையா, காந்திஜி காந்திஜி என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காந்தி நம்மளுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியர்கள் தங்களுக்கான அரசியல் அமைப்பு சட்டத்தை தாங்களே உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறதா நம்மளுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அப்போ அது புக் டேட்டா படி அவங்க ஆமா சொல்லியிருக்காங்க தான். காந்தி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, தனக்கான ஒரு சட்டத்தை வந்து தன்னோட அரசியலமைப்பை தாங்க தங்களே உரு உருவாக்கி உருவாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வச்சிருப்பாரு. ஒரு கருத்தை ஒண்ணு என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கருத்தை ஒண்ணு வச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஓகே, இது ஒரு விஷயம், இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காந்தி வந்து ஜஸ்ட் ஒரு கருத்தா இதை சொல்லியிருப்பாரு. ஓகே, இது வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறமும் ஒரு சில பேர் சொல்லியிருப்பாங்க, பட் அது நோட்டபிள் கிடையாது. ரெண்டாவதா என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதுல என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம், கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிருப்போம்னா, ஆஹ் நம்ம வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ட கேட்டிருப்போம். என்ன கேட்டிருப்போம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து நாங்க ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து நாங்க ஃபார்ம் பண்ணணும். சோ எங்களுக்கு வந்து இதுக்கான அதிகாரத்தை நீங்க, நம்ம வந்து அவங்களுக்கு கீழே இருந்தோம் இல்லையா, சோ நீங்க இதுக்கான அதிகாரத்தை நீங்க எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க கிட்ட கேட்டிருப்போம். இதுக்கு நீங்க எங்களுக்கு பெர்மிஷன் தரணும் அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். பட் அவங்க தான் நம்மள வந்து சுதந்திரமே கொடுக்க மாட்டேன்றானுங்க. அவனுங்க எப்படி நம்மளுக்கு இந்த இந்த இதுக்கெல்லாம் ரைட்ஸ் கொடுப்பானுங்க. சோ அவனுங்க என்ன பண்ணிடுவானா, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவானுங்க. ஓகேங்களா? கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு அந்த ஒரு எபிலிட்டி இல்லைன்னு சொல்லிடுவாங்க. என்னன்னா, நீங்களாம் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் எழுதி அந்த கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ற அளவுக்கு உங்களுக்கு எபிலிட்டி இருக்கா அப்படின்றத ஒரு கேள்வியா கேட்டுருவானுங்க. அப்ப வந்து நம்மளோட நேரு இருக்கார்ல, நேரு இந்த இடத்துல வரமாட்டாரு, அவரோட அப்பா இருக்கார்ல மோதிலால் நேரு. மோதிலால் நேருக்கு என்ன ஆயிடும்னா செம கோவம் வந்துரும். மோதிலால் நேருக்கு செம்ம கோவம் வந்துரும். அவர் வந்து என்ன பண்றாரு, உடனே எங்களுக்கு எபிலிட்டி இருக்குடா அப்படின்னு சொல்றதை காட்டுறதுக்காக நேரு அறிக்கை ஓகேங்களா? நேரு அறிக்கை. இது ஏன் நேரு அறிக்கைன்னா மோதிலால் நேரு தான் வந்து இதை வெளியிட்டிருப்பாரு. சோ அதனால நேரு அறிக்கை, நேரு ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. நேரு அறிக்கை அப்படிங்கிறத ஒரு சில அறிக்கைகளை வந்து இந்த அறிக்கையோட வச்சு நம்மளோட கான்ஸ்டியூஷன் எங்களாலும் எழுத முடியும் அப்படின்றதுக்காக இதை வெளியே விடுவாரு. அப்ப இதை விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோதிலால் நேரு எங்களால கான்ஸ்டியூஷன் எழுத முடியும் அப்படின்றத காட்டின மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? யாருக்கு? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வெளிப்படையா நாங்களாம் என்னால முடியும் அப்படின்னு சொல்றத ஒரு காட்டுற மாதிரியான ஒரு அறிக்கையா அந்த நேரு அறிக்கை அமையும். சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே தான். இந்த ஒரு ரெண்டு விஷயம் நோட்டபிள். என்னது? ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காந்தி சொன்ன ஒரு கருத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நேரு வந்து சொன்ன மோதிலால் நேரு வந்து விட்ட ஒரு அறிக்கை. இது எல்லாமே இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு தோன்றது தோன்றுவதற்கு ஒரு வந்து ஒரு சின்ன ஒரு ரெண்டு விஷயம். ஓகேங்களா? நோட்டபிள். ஓகே, அடுத்தது என்ன மேம் நோட்டபிள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படியே வாங்க மூணாவது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஓகே, இது ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் கருத்து சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் ஒரு சில தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, ஆஹ் நேரு வந்து ஒரு அறிக்கையா விட்டு மோதிலால் நேரு வந்து கொஞ்சம் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பட் அபிஷியலா நம்ம ஒரு ரெக்வஸ்ட்னு ஒண்ணு வைப்போம் இல்லையா, யார்கிட்ட? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட. அந்த ரெக்வஸ்ட்ன்றதை நம்ம எப்ப வச்சோம்? நீங்க எங்களுக்கு கொஞ்சம் கோரிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த அபிஷியலா நம்ம கோரிக்கை அப்படின்னு அபிஷியலா கோரிக்கை, ஓகேங்களா, கோரிக்கை அப்படின்னு நம்ம எப்ப வச்சோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கோரிக்கை அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம எப்ப வைப்போம் அப்படின்னா யார் வைப்பாரு? இதை மறக்கவே கூடாது. Previous year question M N Roy. ஓகேங்களா? இவர் தான் வைப்பாரு. இதை நீங்க மறக்கவே கூடாது. எம் என் ராய் தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட நாங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு அரசியல் நிர்ணய சபை ஒண்ணு அமைக்க போறோம். என்ன பண்ண போறோம்? அரசியல் நிர்ணய சபை, அரசியல் சபை அப்படின்ற ஒண்ண நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு ஒரு கோரிக்கை ஒண்ணு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வைப்பாரு. ஆனா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அதை நிராகரிச்சிருவாங்க, அது வேற விஷயம். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோரிக்கை வச்சதுன்றது அபிஷியலா யாரு வச்சிருப்பாரு அப்படின்னா இந்த எம் என் ராய் தான் வச்சிருப்பாரு. இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின், நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. எப்போ அப்படின்னு கேட்பாங்க, இயர் கேட்பாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். ஓகேங்களா? நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல இவர் வைப்பாரு. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் மூணாவது பாயிண்ட் அதே தான். நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். ஓகேங்களா? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வைப்பாங்க, ஐஎன்சின்னு சொல்றோம் இல்லையா? இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் அகைன் வந்து ஒரு கோரிக்கையா வைப்பாங்க. ஓகேங்களா? யாரு? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வைப்பாங்க. ஓகேங்களா? இப்ப இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஒரு கோரிக்கையா வச்சிருவாங்க. ஓகே, வச்சாச்சு. இப்ப நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இவங்களோட கோரிக்கைவாவது அக்செப்ட் பண்ணாங்களா? இல்ல, பண்ணல. ஓகேங்களா மேம்? அப்ப யாரு கோரிக்கை தான் மேம் ஃபைனலா அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி வந்துரும். அதுக்குள்ள என்ன ஆயிடும்? நைன்டீன் ஃபார்ட்டி வந்துரும்.
இங்க பாருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி வந்துரும். நைன்டீன் ஃபார்ட்டில என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி அப்படின்ற அந்த பீரியட் வந்து செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கக்கூடிய ஒரு பீரியட். ஓகேங்களா? செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கக்கூடிய ஒரு பீரியட் இது. இந்த பீரியட்ல நிறைய கண்ட்ரிஸ் கலந்துப்பாங்க. ஓகேங்களா? இது ரெண்டு ரெண்டு சைடு ஒரு குரூப் கண்ட்ரிஸா பிரிஞ்சிரும். அச்சு நாடுகள்னு சொல்லுவோம், நேச நாடுகள்னு சொல்லுவோம். ரெண்டு டைப்ல ஒரு குரூப் கண்ட்ரிஸா வந்து பிரிஞ்சு சண்டை போடுவாங்க. அதுல ஒரு நாடு வந்து இந்த பிரிட்டன். இந்த பிரிட்டன் ஓகேங்களா? இந்த பிரிட்டனும் இருக்கிறதுனால நம்ம யார் இவங்களுக்கு தானே அடிமையா, பிரிட்டிஷ்க்கு தானே அடிமையா இருந்தோம். இந்த பிரிட்டிஷ் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நம்ம இந்தியா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம இந்தியா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ண மாட்டோம், சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? காந்தி, நேரு, நிறைய பேர் என்ன பண்ற, ராஜாஜி, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சப்போர்ட்டே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப வந்து இந்தியாவோட வைசிராய் அப்படின்றது லின்லித்கோ இருப்பார். ஓகேங்களா? லின்லித்கோ. ஓகேங்களா? லின்லித்கோ தான் வந்து இந்தியன் இந்திய வைசிராயா இருப்பார். இவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ஆகஸ்ட் ஆஃபர், அதாவது ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்ற ஒண்ண தருவார். ஓகேங்களா? ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு தருவார். என்ன அப்படின்னா, நாங்க உங்களுக்கு கேக்குற மாதிரி நீங்க லா கான்ஸ்டியூஷன் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு நாங்க பர்மிஷன் கொடுக்குறோம், நீங்க வந்து நிர்ணய சபையை அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஆகஸ்ட் அறிக்கையில நம்மளுக்கு தருவாங்க. ஆனா ஒரு கண்டிஷனோட தருவாங்க. ஒரு டொமேனியன் மாதிரி நீங்க வந்து இருந்துக்கோங்க, அதாவது அவங்களுக்கு கீழே தான் அப்ப கூட நம்ம இருக்க போறோம், உங்களுக்கு முழு சுதந்திரம் எல்லாம் கிடைக்காது அப்படின்றதான் இதுக்கு அர்த்தம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நேரு, காந்தி எல்லாருமே இது என்ன பண்றாங்க, எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மறுத்துருவாங்க. அகைன் என்ன ஆகும் அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ வந்துரும். என்ன வந்துரும் பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ வந்துரும். நைன்டீன் ஃபார்ட்டி டூல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி டூல கிரிப்ஸ் தூதுக்குழு வருவாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி டூல யார் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு. ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும், இருங்க அதை ரைஸ் பண்ணிடலாம். இங்க பாருங்க, இப்ப பாருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி டூல யார் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு வருவாங்க. ஓகேங்களா? கிரிப்ஸ் தூதுக்குழு வருவாங்க. கிரிப்ஸ், ஓகேங்களா? கிரிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கிரிப்ஸ் தூதுக்குழு. இவங்க ஏன் தூதுக்குழு அப்படின்னு சொல்றோம்னா, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷால வரப்பட்ட ஒரு தூதுக்குழு தான். ஓகேங்களா? தூது அனுப்புற ஒரு குழு தான். சோ அதனால வந்து இவங்க எல்லாமே தூதுக்குழு தான் நம்ம சொல்லுவோம். சோ கிரிப்ஸ் தூதுக்குழு வருவாங்க. அவங்களும் வந்து என்னென்னமோ சொல்லி பார்ப்பாங்க, அறிக்கையெல்லாம் விட்டு பார்ப்பாங்க. நம்மளும் என்ன பண்ண மாட்டோம், இல்லைங்க. அவங்களும் என்ன சொல்லுவானுங்க அப்படின்னா, ஆஹ் இந்த தூதுக்குழுவும் நீங்க வந்து எங்களுக்கு இதுல நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, இந்த செகண்ட் வேர்ல்டு வார சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நீங்க கேட்கிற சுதந்திரத்தை நாங்க அந்த ஊர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பானுங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, காந்தி வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது ஒரு விஷயமாவே சொல்லியிருப்பாரு. அதாவது பின் தேதிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த செக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பின் தேதியிட்ட அப்படின்னா ஆஹ் நம்மளுக்கு செக் பவுன்ஸ் ஆயிரும் இல்லையா, தேதி மாட்டி மாத்தி போட்டாலோ இல்ல யூஸே ஆகாம போனாலோ இல்ல வந்து டேட் வந்து அப்புறம் நடக்கிறத வந்து இப்பவே கொடுத்துட்டாலோ பவுன்ஸ் ஆகுற செக்கை தான் வந்து பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். பின் தேதியிட்ட பின் தேதியிட்ட காசோலை. ஓகேங்களா? பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா காந்தி தான் சொல்லியிருப்பாங்க. சோ இந்த காந்தி வந்து எதுக்காக அப்படி சொல்லியிருப்பாருன்னா, எங்களுக்கு நீ ஜெயிச்சு நீ வந்து எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து இதெல்லாம் நடக்கிற கதையா, இது வந்து இந்த செக்கு மாதிரிதான், பவுன்ஸ் ஆகி போன செக்கு மாதிரிதான் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப எப்பதான் மேம் நான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் போறதுக்கு நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அப்பதான் மேம் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரும். நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஒரு தூதுக்குழு ஒண்ணு வரும். ஆனா இந்த தூதுக்குழு நாம நினைக்கிற தூதுக்குழு மாதிரி கிடையாது, கேபினெட் தூதுக்குழுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கேபினெட் தூதுக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. கேபினெட் தூதுக்குழு அப்படின்றது அதாவது தூதுக்குழு தான், பட் இது அமைச்சரவைன்னு வச்சுக்கலாம். அமைச்சரவை ஏன் அமைச்சரவைன்றதை நான் இப்ப சொல்றேன். இவங்களும் ஜஸ்ட் ஒரு தூதுக்குழு தான், கேபினெட் அமைச்சரவை தூதுக்குழு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இவங்க என்ன அப்படின்னா, இவங்க இப்போ நம்மளுக்கு எப்படி இந்த எம்பிஸ் எம்எல்ஏஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்கெல்லாம் அங்க வந்து ஒரு அமைச்சரவையில ஒரு மெம்பர்ஸ். ஓகேங்களா? அங்க பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் கவர்மெண்டோட அமைச்சரவையில அங்க இருக்க இங்கிலாந்தோட பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவையோட ஒரு மெம்பர்ஸ் தான் இங்க ஒரு ஒரு மூணு பேர் இருப்பாங்க. யார் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா லாரன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு இந்த குழுவுல, லாரன்ஸ். அப்புறம் அலெக்சாண்டர் இன்னொருத்தர் இருப்பாரு, அலெக்சாண்டர். அப்புறம் கிரிப்ஸ்ன்னு ஒருத்தர் இருப்பாரு. ஓகேங்களா? இந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த மூணு பேரும் தான் இந்த கேபினெட் குழுவுல இருப்பாங்க. இவங்க தான் இதை பார்த்துட்டு நம்ம நாட்டுக்கு வந்து அனலைஸ் பண்ணி அங்க போய் தூது சொல்றாங்க. ஓகேங்களா? இவங்க மூணு பேருமே அந்த நாட்டு இங்கிலாந்தோட நாட்டோட அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சர் அமைச்சர்கள் ஐ மீன் அமைச்சர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதனாலதான் வந்து இவங்க எல்லாருமே நம்ம அமைச்சரவைன்னு ஆஹ் ஒரு தூதுக்குழுவா வரதுனால கேபினெட் அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்னு நம்ம சொல்றோம், இல்ல கேபினெட் அமைச்சரவை குழு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேபினெட் அமைச்சரவை குழுவாலதான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க தான் போயிட்டு இங்கிலாந்து கிட்ட போயிட்டு அங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்தியால வந்து சுச்சுவேஷன் சரியில்லை, பெருசா போயிட்டு இருக்கு, இப்படியே விட்டீங்கன்னா வந்து பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். அதனால நீங்க அவங்க கேக்குற அந்த அரசியல் நிர்ணய சபை யார், எம் எம் என் ராய் கேட்டாருல்ல, நிர்ணய சபையை நாங்க ஒண்ணு ஆரம்பிச்சு இந்த ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம என்ன பண்ண போறோம், நிர்ணய சபையை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எழுதுவோம்னு சொல்லி இந்த அரசியல் நிர்ணய சபையை நாங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி எம் என் ராய் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல பர்மிஷன் கேட்டார்ல, அதுக்கு இப்போ ஓகே சொல்லுவாங்க. எப்போ இவங்க போயிட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, கேபினெட் அமைச்சரவை குழு போயிட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இவங்க ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு அமைக்கிறதுக்கு nineteen thirty four M N Roy சொன்ன அந்த கோரிக்கை இங்க அமல்படுத்தப்படும். ஓகேங்களா? அரசியல் நிர்ணய சபை அமைச்சுக்கோங்கன்னு பர்மிஷன் கொடுத்துருவாங்க. இப்ப புரியுதா யார் ஆரம்பிச்சதுன்னா இந்த இயர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ். இதுல இப்ப நான் கண்டினியூ பண்ணுவேன் உங்களுக்கு அடுத்த வீடியோ. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல அரசியல் நிர்ணய சபை அரசியல் நிர்ணய சபை அமைக்க யாரு? கேபினெட் கேபினெட் குழு, கேபினெட் அமைச்சரவை குழு, கேபினெட் அமைச்சரவை குழு பர்மிஷன் பரிந்துரையின் அடிப்படையில் நமக்கு அரசியல் நிர்ணய சபை ஆரம்பித்து கொண்டோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோல இந்த கேபினெட் அரசு இந்த கேபினெட் தூதுக்குழு மூலியமா நம்ம ஆரம்பிச்சோம் இல்லையா, இந்த அரசியல் நிர்ணய சபையை வச்சு நம்ம எப்படி இந்திய அரசியல் அமைப்பை எழுதணும், இந்திய அரசியல் அமைப்பை எப்படி நம்ம உருவாக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே இப்ப நீங்க நெக்ஸ்ட் நம்ம வீடியோல பார்க்க போறது எல்லாமே புக் டேட்டாஸ் தான். ஆனா நீங்க இப்படி பாத்தீங்க புக் டேட்டாஸ் பத்தி படிச்சீங்கன்னா மட்டும்தான் நீங்க கம்ப்ளீட்டா படிச்ச ஒரு ஃபீல் கிடைக்கும். ஓகேங்களா? சோ புக் டேட்டாஸ் வச்சே நம்ம லெசனை கொண்டு போவோம். நம்மளுக்கான ரிசல்ட் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விடை கண்டிப்பா உங்களுக்கு வீடியோஸ் மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இது மட்டும் இல்லை, வேற எந்த சப்ஜெக்ட்ல என்ன டவுட் இருந்தாலும் ஒரு டாபிக்ல வீடியோ போனாலும் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும். ஓகேங்களா? இத்தோடு இந்த வீடியோ நிறுத்திக்கலாம். நம்ம அடுத்த வீடியோல இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது இந்திய அரசியல் அரசியல் அமைப்போட ப்ரீவியஸ் உருவாக்குறதுக்கான ப்ரீவியஸ் ஹிஸ்டரி. ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு ரிமெம்பருக்காக பார்த்தது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆரம்பிக்க போறது இந்திய அரசியலமைப்பு பாலிட்டி நம்பர் ஒன் லெசன் இந்திய அரசியலமைப்பு பதினஞ்சு கொஸ்டின் அடிப்படையாக கொண்ட பாலிட்டி தான் ஆரம்பிக்க போறோம். நாளைக்கான வீடியோல நம்ம தொடர்ந்து லெசன் பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.